தமிழ்நாடு அரசு மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பரவலாக அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்து வருகின்றன எனவே தமிழக அரசு இந்தக் கோரிக்கையை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பரிசீலிக்க வேண்டும் இதனால் எளிய மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள் எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும் மின்கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வழக்குரைஞர்கள் புதுதில்லியில் கந்த மந்திரில் ஆர்ப்பாட்டம் நடத்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் ஏராளமான வழக்குரைஞர்கள் பங்கேற்கிறார்கள் இந்திய ஒன்றிய அரசு குற்றவியல் சட்டங்களை இன்னொரு ரூபா சட்டம் அல்லது கோடா சட்டம் என்ற வகையிலே மாற்றி அமைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது ஆகவே அதனை திரும்ப பெற வேண்டும் எப்படி வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்ற பெற்றதோ பாஜக அரசு அதை போல இந்த சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்டாங் அவர்களின் படுகொலை வழக்கில் இன்றைக்கு அதிர்ச்சி தரும் வகையில் பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர் நேர்மையான முறையில் இந்த புலன் விசாரணை நடப்பதாக தெரிந்தும் நம்புகிறோம் இந்த பின்னணியில் யார் இருந்தாலும் ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் விரைவில் அனைத்து உண்மை குற்றவாளிகளும் திரைமறைவிலிருந்து திட்டமிட்டவர்கள் ஏவி அவர்கள் ஆகிய அனைத்து உண்மை குற்றவாளிகளும் கைது செய்யப்படுவார்கள் உத்தரப்பிரதேச கன்வார் யாத்திரையில் அங்க இருக்கக்கூடிய உணவகங்கள் அங்கே போட அந்த காலைவாட கடைகள்லாம் வந்து அந்த கடையினுடைய உரிமையாளர் பெயரே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில முதல்வர் சொல்லியிருக்காங்க இது எப்படி பார்க்கலாம் அங்க இருக்கிற கன்வார் யாத்திரை நடந்துட்டு அதுல வந்து அங்க இருக்கிறத உணவகங்கள் அதாவது முஸ்லீம்ஸ் வந்து இந்து பெயரில் வச்சிருக்காங்க அது மாற்ற நடந்ததுக்காக அவங்க உணவகங்கள்ல உரிமையாளர் பெயரே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த மாநில முதல்வர்

நம்ம ஆதித்யநா அந்த மாநில முதலோரும் அது சொல்லியிருக்கேன் இதை எப்படி பார்த்து நன்றி சேர்ல நேரம் சார் நம்ம தமிழர்கள் படிக்கிறக்காக அந்த மைக்ரோ சாஃப்ட்டர் ஒரு பிரச்சனை இல்லை அவங்கள மீட்கறதுக்காக என்ன நடவடிக்கை இந்த தமிழர்கள் காலையிலேருந்து உணவு இல்லாமல் அங்கே மாநிலம் இருப்பாங்க இந்த மைக்ரோ சாஃப்ட்டர் விஷயம் வந்திருந்தது அதில் உங்கள்கிட்ட இல்லை இப்போ அவங்கள மீட்கிறதுக்காக என்ன நீங்கள் இந்த மாதிரி இந்திய ஒன்றிய அரசு விரைவில் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் போர்க்கால நடவடிக்கையை போல இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் தேவைப்பட்டால் தொடர்புடைய இந்திய ஒன்றிய அரசின் அமைச்சரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உரையிடுவோம் நாளை புதுடெல்லிக்கு நாங்கள் சென்றதாக